வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க புதினா செடியெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆரி பையனை எடுத்து ஃபஸ்ட்டு வெளியில் விட்டுட்டு அவன் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்கட்டும், அப்புறமா நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எடுத்து வெளியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் புதினா செடியை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த தொட்டியில் இருக்க செடியை தான் முதல்ல கட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம புதினா தழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டம் இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டியில் ஒரு 3 தொட்டியில் வச்சுருக்கேன். இதிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 டைமுக்கு மேலேயே கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி கட் பண்ணி துவையல் பண்ணுறது இல்லாமல் சிம்பிளாக ஏதாச்சும் கொஞ்சமாக தழை வேணும்னாலும் அப்பப்போ நான் இதிலே தான் கிள்ளிக்குவேன். அடுத்ததாக இந்த 2 தொட்டியில் இருக்கிறதையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த புதினா தழையில் மட்டும் எப்படி தான் புழு வைக்கும்னே தெரியலங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு புழு இருந்தது, எடுத்து போட்டேன். இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை இந்த தொட்டியில் இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள், அந்த தொட்டியில் ஒரு புழு இருக்குது. மிச்சம் 2 தொட்டியில் புழு எதுவும் இல்லை, நல்லா இருந்தது. அந்த புழு இருக்க கிளையை மட்டும் இதுதாங்க அந்த புழு, அதை எடுத்து வெளியில் கிடாசிட்டேன் நான். கிடாசிட்டு அதுக்கப்புறமா நான் இருக்கிற தழையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். மூணாவதாக அந்த தொட்டியிலுமே போயிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா தழையை விட்டு வேறு ஏதாச்சும் காயெல்லாம் வைக்கலான்னு பார்த்தா இந்த குரங்கு தொல்லை தாங்காதுங்க, விட்டு வைக்காது. சின்னதாக இருக்கும்போதே கடிச்சிடும். நம்ம ஆரி பையனே எடுத்து வெளியில் கொஞ்ச நேரம் விட்டனாவே நிறைய செடி கடிச்சிட்றான். இருந்தாலும் அவன் கூடவே இருந்துட்டு இந்த செடி கடிக்காதடா, அந்த செடி கடிக்காதடான்னு அவனை தட்டி தட்டி விட்டு அதுக்கப்புறம் எடுத்து அடைப்பேன். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பழுப்பை கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழுப்பில் தான் இப்படி தான் நான் இப்போல்லாம் தண்ணி ஊற்றுறது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் மொண்டு ஊற்றுவேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மட்டும் ஆகிடும், உடம்புமே டயர்டாகிடும். இப்போ இந்த ஓஸ் பழுப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. குறைஞ்சது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார 5 நிமிஷம் ஒரு 7 நிமிஷத்துலேயே நான் எல்லா செடிங்களுக்குமே தண்ணி ஊற்றி முடிச்சிடுவேன். நம்ம கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, அந்த ரோஜா பூ தொட்டி தான் இப்போ தண்ணி விட்டுட்டு இருக்கிறது. இந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடாத ஒரு 3-4 செடி எடுத்து இதில் வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கீழே வச்சோம்னா நம்ம ஆரி பையனை எடுத்து வெளியில் விட்டு அவன் கடிச்சு போட்டுட்டான். ஆல்ரெடி ஏற்கனவே 2 செடி கடித்து வேஸ்ட்டு பண்ணிட்டான். சரி நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு மேலே எடுத்து வச்சுருக்கேன். அது நடும்போது நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு இப்போ எவ்வளோ அழகாக கொழுந்து வந்துட்டுருக்கு, அதை போய் கடிச்சிட்டான். அவனுக்கு எந்த செடியெல்லாம் எட்டுதோ நல்லா கொழுந்தாக இருக்கிற செடியாக இருந்தால் அந்த நல்லா கொழுந்தாக வர்றதை வந்து அவன் கடிச்சு போட்டுருவாங்க. அவன் சாப்பிட்றானோ இல்லையோ வேஸ்ட்டாக கடிச்சு போட்டுருவான். வீணாக எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து வீணாக போயிடும்.
ஓடி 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 வரான் பாருங்க, எப்படி ஓடி வரான் பாருங்க. நான் எங்கே இருக்கேனோ அங்கவே திரும்ப திரும்ப ஓடி வருவான். திரும்பவும் வந்து கடிக்கிறான். மிரட்டை பார்த்து ஓடிட்டான். எப்படி கடிச்சு போட்டுட்டான் பாருங்க, சுத்தமாக கடிச்சு போட்டுட்டான் இந்த குழந்தை. இந்த ஆரி பையன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட தழையை திரும்ப திரும்ப சாப்பிட மாட்டேங்கிறாங்க. வித்தியாசமாக இருக்கணும் அவனுக்கு, அப்பப்போ ஒரு வித்தியாசமாக இருக்கணும். இப்போ இந்த மல்லிப்பூ தழையெல்லாம் ஃபஸ்ட்டு டைமில் பறித்து கொடுத்தப்ப சாப்பிட்டான். பட்ரோஸ் செடியெல்லாம் சாப்பிட்டான். இப்போ அந்த செடியெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறான். எந்த தழை புதுசாக வந்திருக்கு அவனுக்கு வித்தியாசம் கரெக்டாக தெரியும் போல், அதை மட்டும் கடிச்சு போட்டுருவான். இந்த தண்ணி போகிற தண்ணி கீழே போயின்னு இருக்க தண்ணி குடிக்கிறான். மிரட்டை பார்த்து அதையுமே ஓடிட்டான் பாருங்க. இதுதான் நம்ம இப்போ கட் பண்ணி விட்ட புதினா தழை செடி. எனக்கு இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க தண்ணி விடுறதுக்கு. இதுதாங்க எங்கள் ஏரியா. மல்லிப்பூ செடி. இது இன்னொரு மல்லிப்பூ செடி, நம்ம குண்டு மல்லின்னோம் இல்லைங்களா, அந்த செடி. இதுலேயுமே நிறைய மொக்கு வச்சிருக்கு இப்போது பாருங்கள். நான் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தண்ணி விடுவேன். தண்ணி விட்டு முடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு இப்போ ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். இவனை பாருங்கள், திரும்ப திரும்ப ஓடி வந்து அந்த தண்ணி குடிச்சிட்டு இருக்கான். டேய், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தண்ணி விடுவேங்க நான். டெய்லியுமே ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் தண்ணி விடுவேன். ஆனால் தொட்டி ரப்ப விடுவேன். ஓடிட்டே இருக்கான் பாருங்கள். இவனை பிடிச்சி இப்போ நான் போடுறதுக்குள்ளே எனக்கு போதுன்னு ஆகிடும் ஒவ்வொரு நாளைக்கும். இந்த பழுப்பை வந்து பார்த்திங்கன்னா வெயிலே விட்டோம்னா ஒரு மாதிரி அது கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி சீக்கிரமாக போயிடும் இல்லையா, அதனால் அதை எடுத்து நிழல்ல இருக்க பக்கமாக வச்சுடுவேன். டேய் வாடாங்க, எப்படி இருக்கான் பாருங்களேன். இப்படி தேய்ச்சி கொடுத்துட்டே இருந்தால் அவன் பாட்டு இருப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.